வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புறநூலிலிருந்து நான்காம் பத்தில் அமைந்த நாற்பதாவது பாடலை பார்க்க போகிறோம். அதாவது பத்தாவது பாடல், நான்காம் பத்தில் அதுதான் கடைசி பாடல், அதை பார்க்க போகிறோம். முன்னதாக பதிற்றுப்பத்து குறித்த ஒரு சில செய்திகளை மட்டும் நாம் தெரிஞ்சுக்கலாம். பதிற்றுப்பத்து என்ற இந்த நூல் சேர மன்னர்கள் பத்து பேரை பற்றிய ஒரு நூல். அந்த பத்து மன்னர்களை பற்றி பத்து புலவர்கள் பத்து பத்து பாடல்களாக பாடியது தான் இந்த நூல். இதில் மொத்தம் நூறு பாடல்கள் உண்டு. ஆனால் முதல் பாடலும் இறுதி பாடலும் கிடைக்கல. அதாவது முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. இடையில் இருக்கக்கூடிய எட்டு பத்துக்கள், அதாவது எண்பது பாடல்கள் மட்டும்தான் கிடைக்கிது. அந்த வகையில் இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற புறநூல் அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு சிறப்பு இந்த நான்காம் பத்துக்கு இருக்குது. மற்ற எந்த பத்துலேயுமே இடம்பெறாத ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த நான்காம் பத்து முழுவதுமே அந்தாதி அப்படின்னு ஒரு இலக்கிய வகையில் அமைந்தது. அந்தாதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பாட்டினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய சொல்லோ அல்லது ஒரு ஒரு அடியோ அடுத்த பாடலுக்கு முதலாவதாக வருவது. அந்தம் அப்படின்னா முடிவுன்னு அர்த்தம், ஆதினா தொடக்கம். அப்போ ஒரு பாடலினுடைய அந்தம் அடுத்த பாடலுக்கு ஆதியாக தொடக்கமாக வர்றதுனால அந்த அந்தாதி அப்படிங்கிற அமைப்பில் அமைந்த பத்து பாடல்களை கொண்டது இந்த நூல். அப்போது ஒரு மதிப்பெண் வினாக்களில் கூட கேட்கலாம், பதிற்று பத்தில் அந்தாதி அப்படிங்கிற இலக்கிய வகை அல்லது அந்தாதி தொடையால் அமைந்த பத்து எந்த பத்து அப்படின்னு கேட்டால் நம்ம நான்காம் பத்து அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு போகலாம். சரி, இந்த நான்காம் பத்து யார் பாடியது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ காப்பியாற்று காப்பியனார் என்ற புலவர் பாடியது. யாரை பற்றி பாடியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் என்ற சேர அரசனை பற்றி இந்த நான்காம் பத்து முழுமையுமாக காப்பியாற்று காப்பியனார் பாடியிருக்கிறார். இதில் நமக்கு இருக்கக்கூடிய பாடப்பகுதி என்ன அப்படின்னா நாற்பதாவது பாடல். அதாவது இது வந்து நாடுகாண் சுடர் அப்படிங்கிற நாடுகாண் அவிர் சுடர் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடலுக்கான தலைப்பு பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் என்ன மரபு அப்படின்னா, பாடலில் சிறப்பான தொடர் எது இருக்கிறதோ அதையவே பாட்டுக்கு தலைப்பாக வைக்கக்கூடிய மரபு. அந்த வகையில் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தொடரே இந்த பாட்டுக்கு வந்து தலைப்பாக அமைஞ்சிருக்கிறது ஒரு தனிச்சிறப்பாக சொல்லப்படுது. அந்த வகையில் நாடுகாண் அவிர் சுடர் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாடே கண்டு அஞ்சும்படி, ஒரு நாடே பார்த்து பயப்படும்படியான ஒளி பொருந்திய தீச்சுடர் அப்படின்னு அர்த்தம். அதே நாடே கண்டு அஞ்சும்படியான, அஞ்சுதல்னா பயப்படுதல்னு அர்த்தம். ஒரு நாடே கண்டு பயப்படும்படியான ஒளி பொருந்திய, ஒளின்னு என்னது பிரகாசம், பிரகாசம் பொருந்திய தீச்சுடர் அப்படிங்கிற பொருளில் நாடுகாண் அவிர்சுடர் அப்படிங்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல் முழுக்க முழுக்க அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரனுடைய கொடை சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் வந்து விரலி ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யாராவது ஒரு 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 பாணனோ ஒரு புலவனோ ஒரு அரசன் இடத்துல போய் பொண்ணும் பொருளும் வாங்கிட்டு வந்துடுவான். அப்படி வாங்கிட்டு வரும்போது தன்னை மாதிரியே வாடிட்டு இருப்பாங்கல்ல, பொண்ணும் பொருளும் இல்லாமல் வறுமையில் இருக்கக்கூடியவங்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய வகையில் அமையும். அந்த வகையில் அதாவது இங்கே போ, இவங்க கிட்ட போனால் உங்களுக்கு என்னது கிடைக்கும், அதுக்கு பேர் தான் ஆற்றுப்படுத்தல்னு பேர். அந்த மாதிரி ஒரு விரலியை ஆற்றுப்படுத்தக்கூடிய வகையில், விரலினா ஆடல் ஆடல் கலையில் சிறந்தவள், அந்த அந்த பெண்ணிடத்துல சொல்லி நீ போய் இந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலை பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லாமே கொடுப்பாரு, அங்கே போ அப்படின்னு ஒரு விரலியை அந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலிடம் செல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில் இந்த பகுதி வந்து அமைஞ்சிருக்கு. இது எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, போர் நிழல் புகன்ற சுற்றமுடு ஊர்முகத்து இரளியரே பெரும நின் தானே என்பதாக தொடங்கி மொத்தம் முப்பத்தி ஓரு வரிகளில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த அரசனை பார்த்து சொல்லக்கூடிய வகையிலையும் விரலிகட்ட விரலியை பா விரலியை அந்த அரசனுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய வகையிலையும் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாருங்களேன். உன்னுடைய இன்னோசை முழங்கக்கூடிய முரசு, அரசே களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலே, உன்னுடைய இன்னோசை, இன்னோசைனா இனிமையான ஓசை, இனிமையான ஓசை முழங்கக்கூடிய முரசு. அந்த அரசனுடைய அந்த முரசு என்ன, எப்போவுமே இனிமையான ஓசையை மட்டுமே முழக்கமா. அது வந்து எதில் அடிக்கப்படுதுன்னு பார்த்தா கோல், ஒரு குச்சி வச்சு அடிக்கிறாங்க. அந்த அது முழங்க போரில் அது முழங்குறான். அப்படியே போர்க்களத்தில் வந்து அந்த முரசு கோல் கொண்டு அடிக்க முழங்குகிறது. முழங்குதல்னா ஒலி எழுப்பது. அப்போது அந்த போர்க்களத்தில் புண்பட்ட தோளுடைய வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க போர் செய்யக்கூடிய இடத்துலையே அங்கே தங்கியிருக்கிறாங்க. அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் துயரத்தை நீக்குபவர் உன்னை அன்றி பிறர் யார் உள்ளனர் அப்படின்னு சொல்லி பே பேசுகிறாங்க எல்லாரும் வந்து. எங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு மன்னா களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலே, உன்னை இல்லாமல் இங்கே யாருமே கிடையாது, பெருமை பொருந்திய வேந்தனே, உன்னுடைய பெரும்படை போராகிய நிழல் என்றும் நிலவ வேண்டும். அந்த வீரர்கள்லாம் கேட்டுக்கிறாங்க, உன்னுடைய பெரும்படை போர், நீ பெரிய படை வைத்திருக்கிறாய், பெரிய போர் செய்கிறாய், எப்பவுமே உன்னுடைய நிழல்லையே நாங்கள் இருக்கணும், நிழல்லையே இருக்கணும்னா உன் கூடவே நாங்கள் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய படைத்தலைவரோடு போர் நிகழக்கூடிய இடத்துல அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு பகைவர்களுடைய அரண்களில் உள்ள வீரர்கள் ஆரவாரம் அடங்கினர். எப்பவுமே நீ உன்னுடைய வீரர்களோடு இருக்கிற, அதனால நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படின்னு பகை நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், அந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த எதிர்நாட்டு பகை நாட்டு வீரர்கள் கூட ஆரவாரம் இல்லாமல் அடங்கி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்களேன். பிற பகைவர்கள் அழியும்படி, உன்னை பார்த்தா உடனே பகைவர்கள் அழிஞ்சிருவாங்க. வெண்மையான பனை மடல் நிறைந்த தும்பைப்பூ, அதாவது பனை மடலையும் சூடியிருக்கிற பனை பனை பனம்பூ அப்படிங்கிறது சேரர்களுடைய அடையாளம். அதே நேரத்தில் தும்பை பூவும் சூடியிருக்கிறான் அந்த அரசன், இந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். அந்த தும்பைப்பூ எதற்காக சூடுவதுன்னு பார்த்தா தன்னுடைய வீரத்தை வலிமையை மற்றவர்களுக்கு வெளிக்காட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சொல்கிறான். அப்போது அவனுடைய பாண்டிய சேரர்களுக்கே உரிய பனம்பூ மாலையும் அணிஞ்சிருக்கிறான். தன்னுடைய வீரத்தை வலிமையை நிலைநாட்டுவதற்காக தும்பைப்பூ மாலையும் அணிஞ்சு வஞ்சினம் கூறியிருக்கிறான். வஞ்சினம் கூறுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் வந்து போர்க்களத்தில் உன்னை ஜெயிப்பேன், அப்படி ஜெயிக்கலன்னா இப்படியா மாறட்டும். அப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் மட்டும் சொன்னதை சாதிக்கலாம், என் பேரை மாற்றி வச்சுக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி இந்த அரசனும் வஞ்சினம் கூறி தன்னுடைய படையினை என்ன பண்ணுறான்னா பகைவ பகைவேந்தர் நாட்டுக்கு அனுப்புகிறான். அவனுடைய கட்டளையால் அந்த நா அந்த வீரர்கள் போகிறாங்க. அப்போ பகைவேந்தர்களையே அப்படியே போர்க்களத்தில் அழித்து அவங்க வந்து புறமுதுகிட்டு ஓடுதல், அதாவது பயந்துட்டு ஓடுற மாதிரி பண்ணவன். அதே மாதிரி வெற்றியால் உயர்த்தி ஆடுவதற்கான வீரவளை அணிந்தவன், வீர வளைய அந்த தோல்லையும் கூட அந்த வீர வீர வளையல் அணிந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. தோள் வளை அணிந்திருக்கிறவன், ஏழு முடியால் செய்த ஆரம் பொருந்திய அகன்ற மார்பினை உடையவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பகைவர்களை ஜெயிச்சு அந்த மணிமுடி மூலமாக ஆபரணங்களை அணிந்திருக்கக்கூடியவன். அதே மாதிரி பொன்னாளாகிய கண்ணியையும், பொன்னாளான அதாவது தங்கத்தால் செய்யப்பட்ட பூக்கள், அதை மாலையாக கட்டிய பூக்கள் அந்த மாலையையும் தேரினையும் உடையவன் நன்னன் அப்படிங்கிற மன்னன். அப்படிப்பட்ட அந்த நன்னன் அப்படிங்கிற அந்த மன்னனுடைய காவல் மரம் வந்து வாகை மரம். அந்த காவல் மரத்தை அடியோட வெட்டினவன் அப்படின்னு சொல்லி இந்த மன்னனுடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த மன்னனுடைய தூசிப்படை ரொம்பவுமே வலிமையுடையதாக இருக்கிறது. இந்த மன்னரோட இந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சாரலோட போர் புரிவதற்காக எதிரிகள் வர்றாங்க. அப்போ வரும்போது உண்ண மரங்கள் கரிந்து காட்டின. உண்ண மரம்ங்கிறது ஒரு சகுனத்துக்கான ஒரு மரம். அது காஞ்சு போச்சுனாவே என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம போகிற வேலை நடக்காது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஏற்கனவே அந்த சகுனமானது தெரிந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. எதிரிகளுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம போர்க்களத்தில் ஜெயிக்க மாட்டோம் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சாரல் இடத்துல. ஏன்னா உண்ண மரங்கள் வந்து கரிஞ்சு போச்சு, அதாவது பட்டு போச்சு, அது எரிஞ்சு போச்சு அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கரிந்து காட்டின. அதே மாதிரி அந்த அரசன் என்ன பண்ணுறான்னா களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் தன்னுடைய வீரர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு கல் கொடுக்குறான். அதே மாதிரி இரவலர்கள் வருவாங்கல்ல பொண்ணும் பொருளும் கேட்டு அவங்களுக்கும் கல் கொடுக்குறான். அப்புறம் அவங்க வந்து எல்லாருமே நேரி அப்படிங்கிற ஒரு மலையிடத்தில் தங்கியிருக்கிறார்கள். வீரர்கள் மெல்லிய சொற்களை கூறி மகிழ்ச்சியோட போர்க்களம் வாழ்த்த, அப்படியே மென்மையான பெண்கள் மலர்ந்த வேங்கை மரம் போல அணிகலன்கள் அணிந்து வருகிறார்கள். பாணர்கள் வந்து அந்த பொன்னாலான தாமரை மலரை சூடி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு உடையது அந்த போர்க்களம், அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலுடைய போர்க்களம். அங்கே போனால் அவனுக்கு அவன் யானைகள் கொடுப்பான். அங்குசத்தை செலுத்தாமல் யானைகள் வந்து அந்த வீரர்களுக்கு அடிபணிஞ்சு நடக்கும். பல யானைகளை உங்களுக்கு தருவான். அதனால் சில வளையல்களை அணிந்த விரலியே நீ அவனிடம் செல்வாயாக. நீ அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல்களிடம் செல். அவன் இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் கொண்டவன். உனக்கும் உன்னுடைய குலத்துக்கும் யாருக்கும் என்ன தேவையோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன். அதனால் சில வளைகளை அணிந்த விரலியே நீ அவனிடம் செல்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு புலவர் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இதோட பதிற்று பத்தில் நான்காம் பத்து முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.